புத்ரா ஹைட்ஸில் ஏற்பட்ட எரிவாயு குழாய் தீ விபத்தில் சேதமடைந்த வீடுகளின் உரிமையாளர்களுக்கு தலா 5000 ரிங்கிட் வழங்கப்படும் என்றும், காயமடைந்தவர்களுக்கு தலா 2500 ரிங்கிட் வழங்கப்படும் என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் இனவாதத்திற்கும் பிரிவினை தூண்டுதலுக்கும் வழிவகுக்கும் வகையில் பதிவு செய்யப்பட்ட கருத்து தொடர்பில் மலேசிய தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையத்தில் புகார் செய்யப்பட்டுள்ளது என்று தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா போன்ற முக்கிய இறக்குமதி சந்தைகளிலிருந்து உற்பத்தியும் தேவையும் மீட்சி அடைந்ததைத் தொடர்ந்து செம்பனை விலைகள் விரைவில் நிலைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மலேசிய செம்பனை வாரியத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பெல்விண்டர் கவுர் தெரிவித்தார். சுபாங்ஜயாவின் ஜாலன் புத்ரா ஹார்மோனி புத்ரா உயரத்தில் எரிவாயு குழாய் தீ விபத்து நடந்த இடத்தில் மொத்தம் 20 நிறுவனங்கள் இன்று காலை விசாரணை ஆய்வு பணிகளை தொடங்கின. வக்பு திருத்த மசோதா இந்திய நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட பின் வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராமேஸ்வரம் புதிய பாம்பன் பாலத்தை இம்மாதம் 6ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்க உள்ளார். நவி மும்பை விமான நிலையத்தில் ஜூன் மாதம் முதல் விமான சேவை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மியன்மார் நிலநடுக்கத்தில் இடிபாடுகளில் சிக்கிய மூதாட்டி 4 நாட்களுக்கு பின் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார். இங்கிலாந்தில் முதன்முறையாக கண்டுபிடிக்கப்பட்ட ரோமானிய நாணயம் ஏலத்தில் 25,969 ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. போர் நிறுத்தத்திற்காக அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்துள்ள பரிந்துரையை தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும், ஆனால் தற்போதைய வடிவத்தில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்றும் ரஷ்யா தெரிவித்துள்ளது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.